இவர் சிறந்த சிவபக்தி கொண்டவர். ஆனால் என்ன பண்ணிடுறாரு, மனைவியோட நல்ல நட்பு இருந்த போதும் தாம்பத்திய வாழ்க்கை இருந்த போதும் பரத்தையர்பால் நாட்டம் கொண்டு அங்கே போயிடுறாரு. இப்போ அதை வந்து சுட்டி காட்டி அவரை தவற சுட்டி காட்டணுன்றதுக்காக பெரிய புராணத்தில் சேக்கிழார் சொல்கிறார், இறைவன் ஒரு சிவனடியாராக வேடம் பூண்டு கதை பெரிய புராணத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன். சிவனடியார் வேடம் பூண்டு வராரு. வந்து தன்னுடைய ஒரு மண் பிச்சை பாத்திரம், அந்த பிச்சை பாத்திரத்தை கொடுத்து, இந்த பாத்திரத்தை பத்திரமா வச்சிரு, நான் போய் சிவப்பணிகளை செஞ்சுட்டு வரேன்ட்டு அவர் போகிறாரு. போய் அவர் குளிச்சுட்டு பசியாறிட்டு திரும்பி வரும்போது அவர் வேணும்னே அவர் நாடகம் நடத்த தானே வந்திருக்காரு இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரு அந்த இவர் கொடுத்த பிச்சை பாத்திரத்தை மறைய செஞ்சிடறாரு. இவர் திரும்ப வந்து சிவனடியார் திருநீலகண்ட நாயனார்கிட்ட கேட்குறாரு, பிச்சை பாத்திரம் கொடுன்னு கேட்கும்போது அவருக்கு ஒரே உள்ளே போய் பார்த்தா காணோம். மனைவிட்ட கேட்டால் தெரியலை. என்ன பண்ணுவார்? அனைத்து வாசக பெருமக்களே, படைப்பாளிகளே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். காருக்குறிச்சி அருணாசலம்னு ஒரு நாதஸ்வர கலைஞர் இருந்தார். அவர் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் ரொம்ப பிரபலமான அந்த காலகட்டத்தில் அவர் வாழ்ந்த போதே சிறப்பான இடத்தை அவருக்கு எங்கே போனாலும் பொற்சங்கிலியும் போற்றப்படுகிற சிறந்த கலைஞராக இருந்தார். அவர் கச்சேரிக்கு வழக்கமாக ரயில் பயணம் செய்வார். அந்த சமயத்தில் திருநெல்வேலியிலிருந்து சென்னை பயணம் செய்யும்போது மணியாச்சி ரயில்வே நிலையத்தில் ரயில் நிற்கும். அவரோட உதவியாளர் ஒருத்தர் இருப்பார், அவர் பேரும் அருணாச்சலம். அவர் மணியாச்சி சந்திப்பில் இருக்கிற ஒரு போலி ஸ்டால், நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த போலி ஸ்டாலுக்கு போயிட்டு அங்கே வேம்பு ஐயர் போலி ஸ்டால்னு ஒன்று உண்டு. அந்த போலி ஸ்டாலில் எப்பவும் ரெகுலராக போகும்போதும் வரும்போதெல்லாம் இந்த போலி வாங்கி சாப்பிட்றத ரொம்ப பழக்கமாக விரும்பி சாப்பிடுவார். அந்த வகையில் இது மாதிரி நாள் ஆக ஆக அந்த வேம்பு ஐயர் வந்து இவரோட காருக்குறிச்சி அருணாசலத்தோட தீவிர ரசிகர். இவரோட இசைக்கு மயங்கி இவருக்கு இதை ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ரசிகர். அதனால் அவர் என்ன பண்ணார், ஒவ்வொரு முறையும் போலி கொடுக்கும்போதும் அவர் பணம் வாங்காமையே திரும்ப கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இதை அருணாச்சலம் ஒரு நாள் நானே போய் வாங்குறேன்னு சொல்லிட்டு காருக்குறி அருணாச்சலம் அவர்கள் போய் இந்த மாதிரி போலி கொடுங்கன்னு கேட்குறாரு. இதே மாதிரி அவரை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சியாகி அதிகமாக கொடுக்கறத விட நிறையா கொடுக்குறாரு. பணம் வாங்கிக்க சொல்லி இவர் கேட்கும்போது அதுக்கு மறுக்கிறார் அந்த வேம்பு ஐயர். ஏன் பணம் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் ஒரு வாழும் காலத்துலேயே ஒரு சிறந்த இசைக்கலைஞர், உங்களுக்கு நாங்கள் சேவை செய்கிறத நாங்கள் பெருமையாக கருதுகிறேன். இதை ஒரு சேவையாக நோக்கத்தில் நான் செய்கிறதுனால உங்ககிட்ட நான் பணம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் மறுக்கிறாரு. இவராலையும் அதை மறுக்க முடியலை, வாங்க வைக்க முடியல. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அவர் ஒரு சரி நீங்களே சொல்லுங்கள், என் இசையை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா மற்ற இடங்களில், வேணா ஒன்று பண்ணுங்கள், நீங்களே உங்கள் பகுதியில் மணியாட்சி பகுதியில் ஒரு கச்சேரியை ஆர்கனைஸ் பண்ணுங்கள், நான் வந்து வாசித்து தரேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு வர்றாரு. இதை கேட்டோடனே அவருக்கு பெரும் மகிழ்ச்சி. ஒரு பெரிய இசைக்கலைஞர், பிரபலமானவர், தானாக வந்து இந்த மாதிரி கச்சேரி செஞ்சு தரேன்னு சொல்கிறாருன்னு சொல்லி ரொம்ப அகமகிழ்ந்து இவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன சின்ன அமௌண்ட்டாக கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய நிகழ்ச்சி இல்லையா, பெரிய மேதை, அவருக்கு செஞ்சு கொடுக்குற அளவுக்கு இவரால் வசூல் பண்ண முடியலை. ரொம்ப 4-5 நாட்கள் துயரமாக அவர் வீட்டில் துவண்ட வாடின முகத்தோடு இருக்கிறத அவங்க மனைவி கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் மனைவி கூப்பிட்டு ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி கார்குரி அருணாச்சலம் அவர்கள் நம்ம ஊரில் வந்து இசை கச்சேரி நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு, நான் தான் நடத்த போகிறேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை, வசூல் நினச்ச அளவுக்கு வசூல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி தன்னோட வருத்தத்தை சொல்கிறாரு. எனக்கு தெரியும் நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்கன்னு, அதனால தான் நான் அந்த சாமி படத்துக்கிட்ட போய் பாருங்கன்னு சொன்னோடனே சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு கவர் போட்டு கவரில் பணம் வச்சுருக்கு. அந்த பணத்தை பார்த்தோன்னே ஏது இதுன்னு கேட்டோடனே காரக்குறிச்சி அருணாச்சலம் அவரோட மனைவி சொன்னாங்க, நம்ம தாலி கொடியை வந்து அடகு வச்சு நான் அந்த பணத்தை வாங்கியிருக்கேன், நீங்கள் தைரியமாக தான் செய்யுங்க, நல்லபடியாக முடியும், உங்களுடைய ரசனைக்கு உங்களுடைய பேருக்கு கெட்ட பேர் எதுவும் வந்து சேராது, நீங்கள் தைரியமாக செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இசை கச்சேரி நாளும் வந்துச்சு. காரக்குறிச்சி அருணாச்சலம் வழக்கம் போல் சிறப்பான இசை கச்சேரி செய்து முடித்தார். ரசிகர்கள்லாம் அகமகிழ்ந்து போனாங்க. ஆனால் வழக்கம் போல தான் வசூல் மட்டும் ஆகலை. உடனே இசை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே வழி அனுப்புறதுக்காக வேம்பு ஐயர் வராரு. அவருடைய வாகனத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு, தயவு செஞ்சு இந்த கவரை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் பிரிக்க போகிறாரு. பார்த்தா அந்த கவரை பிரிக்க வேணான்னு வேம்பு ஐயர் தடுக்கிறாரு. இல்லை, இதில் பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், நீங்கள் ஊரில் போய் பிரித்து பாருங்கன்னு சொல்லிட்டு சரின்னு இவரும் வாங்கிக்கிறாரு. பதிலுக்கு காரக்குறிச்சி அருணாச்சலம் அவர்கள் அவர் ஒரு கவர் கொடுக்குறாரு.
அதே மாதிரி நீங்களும் இந்த கவரை உங்கள் வீட்டில் போய் பாருங்கள் அப்படின்னு காருக்குறிச்சி அருணாசலம் வேம்பு ஐயர்கிட்ட இந்த பணத்தை கவரை கொடுக்குறாரு. என்னடா இது, நாம தான் கொடுக்கணுமே, அவர் கொடுக்குறாரேன்னு சொல்லி இவருக்கு ஆச்சரியம். காருக்குறிச்சி அருணாசலத்தோட வாகனம் நகருது, இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. உடனடியாக அந்த கவரை பிரித்து பார்க்குறாரு. பார்த்தா இந்த அவருடைய மனைவியோடைய அடகு வைக்கப்பட்ட தாலி செயின் அதில் இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி எவ்வளவு நல்ல மனம் படைத்த கலைஞர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்காங்கன்னு. இது வந்து எதுக்காக நான் இந்த கதையை சொல்கிறேன்னா, இது காருக்குறிச்சியை நோக்கின்னு ஒரு சின்ன நூலில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு பகுதி. இது மாதிரி வாசிக்க ஆரம்பித்தோம்னா அதுக்கு எல்லையே கிடையாது. பல பல நூல்களாக அடுக்கிக்கிட்டே போனாங்க நம்ம பேராசிரியர் சவுந்தர மகாதேவன் அவர்கள். ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்குது. அதே மாதிரி வாசிப்பு என்ன தரும்னு யோசித்ததும் வாசித்ததும்னு நெல்லை ஜெயந்தா கவிஞர் அவர்கள் சிறப்பாக பல நூல்களை நான் அவர் சொன்னதுக்கப்புறம் மேற்கோள்கள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரியான நூல்களை இன்னும் வாங்கி படிக்கணும்னு. அந்த வகையில் நான் சில நூல்கள் கூட விடுங்க, வாசிப்பில் என்ன கிடைக்கும், வாசிப்பு என்ன தரும். இப்போது தமிழ் திசை, ஹிந்து தமிழ் திசையில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் வாழ்வு இனிதுன்னு ஒரு பகுதி வருது. நீங்கள் நிறைய சான்றோர்கள் அமர்ந்த சபை இது, எல்லாரும் படிப்பீங்க, அதனால் நம்பி சொல்கிறேன். வாழ்வு இனிது அப்படின்னு ஒரு பகுதி வருது. அதில் பால்வெளி அப்படின்ற பெயரில் கலாப்பிரியா அவர்கள் எழுதிட்டு இருக்காங்க. அது வந்து நிறைய ஒரு 30-40 வாரங்களுக்கு மேலே போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு அதை படிங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது வியாழக்கிழமை வந்தோடனே நான் முதல் எடுத்தோடனே அதை தான் படிக்கிறேன். ஏன்னா அது திருநெல்வேலியோட ஸ்லாங் அப்படியே இருக்குது. இப்போ நானும் பேராசிரியர் உட்காந்து பக்கத்தில் பேசினோம்னா அவர் பேசினா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அதை படிக்கும்போது. அவர் உதாரணத்துக்கு ஒரு சமையல் தவசு பிள்ளைகளை வச்சு எப்படி சமையல் வேலை பார்ப்பாங்க, அது எந்தெந்த மாதிரியான சமையல்களுக்கு எப்பேற்பட்டவர்களை சேர்த்துக்குவாங்க அப்படின்னு அவர் விவரிக்கிற போக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் பக்கத்தில் நீங்கள் அதை எனக்கே வந்து ரொம்ப கனெக்ட் பண்ணிக்க முடியுது. அப்போ இந்த மண்ணின் மைந்தர்களாக நீங்கள் அந்த படிச்சீங்கன்னா அது வந்து உங்களோட உள்ளத்தை விட ஒரு சிறந்த இடத்தை பிடிக்கும். அதை நீங்கள் மறுக்கவே முடியாது. அதே மாதிரி அவரோட அனுபவத்தில் ஃபோட்டோ பிடிக்க போகிறத ஒரு 2 பேஜில் எழுதியிருக்காரு. ஃபோட்டோ பிடிக்கிறத எவ்வளோ ஒரு வைபவமாக அந்த காலத்தில். இப்போ தான் வந்து கைக்கு கை எல்லாம் வீட்டுக்கு வீடு மொபைல் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது கேமராவோட. அப்போது ஒரு ஃபோட்டோ பிடிக்கிறத ஒரு வந்து எப்படி ப்ரிப்பேர் ஆவாங்க, எப்படி வீட்டில் கிளம்புவாங்க, அதுக்கு ஜங்ஷனில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இசக்கி அண்ணாச்சியோட ஸ்டூடியோ இருக்கும். அதில் வந்து இந்த திரைச்சீலைகள் எப்படி இருக்கும், அங்கே மேக்கப் பண்ணுறதுக்கு எப்படி திங்ஸ் வச்சுருப்பாங்க, அங்கே போகிற ஆண்களுக்கு வந்து டை எப்படி வச்சுருப்பாங்க, அந்த போகிற பெண்கள் எப்படி தங்களை அழகுபடுத்திக்குவாங்க, அதற்கு பின்னால் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு, பெயிண்டிங்ஸ் அப்படின்னு ஒரு விவரிக்கிறாரு. அதே மாதிரி இப்போது ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொங்கல் விழாவை பற்றி எழுதியிருக்காரு. பொங்கல் விழாவை கூட இல்லாமல் பொங்கல் வாழ்த்து அட்டையை பற்றி எழுதியிருக்காருங்க. அப்படியே அதை படித்து பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு படிங்க, மெய் மறந்துடுவோம். நீங்கள் உங்களுடைய சின்ன வயசில் பொங்கல் வாழ்த்து அட்டையை பார்க்கும்போது என்ன மகிழ்ச்சி ஏற்பட்டதோ அந்த மகிழ்ச்சியை இன்றைக்கி அடைய முடியும் அந்த இது படிச்சிங்கன்னா. ஏன்னா அந்த ஓவியங்கள், அந்த சிவகாசி மாதவன், கொண்டையராஜு, இந்த மாதிரியான ஓவியர்களோட சிறப்பான வரைபடங்களோட அந்த ஓவியங்களோட வாழ்த்து அட்டைகள் இருந்ததை சொல்லியிருக்காரு. அதை படிச்சிங்கன்னா அந்த வாழ்த்து அட்டை அதை வாங்கிறதுக்கும் அதை டிஸ்பிளேயில் வச்சுருப்பாங்க அந்த ஃபேன்சி ஸ்டோர் இந்த மாதிரி கடைகளில், புத்தகங்கள் கடைகளில் வச்சுருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்றத விவரிக்கிறாரு. அதே போல் தான் அந்த பொங்கல் முடிஞ்சோடனே அந்த பொங்கலுக்கு அடுத்த நாள் கரி நாள்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ அதையும் குறிப்பிட்டிருக்காரு. அந்த கரி நாளை வந்து நம்ம கறி சாப்பிட்ற நாளாக மாற்றிக்கிட்டோம். அந்த கறி நாள் அன்னைக்கு மொதல் நாள் சுண்டக்கறி, மொதல் நாள் வச்ச பொங்கல், அந்த காய்கறியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆற்றங்கரைக்கு இங்கெல்லாம் போய் உட்காந்து குடும்பத்தோட குளித்து குறுக்குத்துறை ஆற்றுல உட்காந்து குளிக்கிற அந்த வைபவங்களை அவ்வளோ அப்படி அப்படி பக்கத்தில் உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அவர் சொல்கிறது, அவரோட சம்பாஷணைகள் அதில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்க கேட்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிறப்பான ஆசிரியர்களோட எழுத்துக்கள், வாசிப்புகள் இருக்குது. அதே மாதிரி அவர் இந்த அச்சு கோர்க்கிறத பற்றி ஒரு வாரம் எழுதியிருக்காரு. அச்சு கோர்க்கிறத எவ்வளோ ஒரு காலத்தில் ஒரு சிறப்பான தொழிலாக இருந்துச்சு, அது அவருக்கு எப்படி அவர் பயன்பட்டது அவரோட வாழ்க்கையில் அப்படின்றத இப்போ எழுதியிருக்காரு. அச்சு கோர்க்கிறதுல சென்னையில் நிறையா பேர் சென்னை போயிருப்பீங்க, நானுமே நிறைய சென்னையிலையும் நான் வேலை பார்த்துருக்கேன். அங்கே நுங்கம்பாக்கம் பக்கத்தில் நெல்சன் மாணிக்கம் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கும். அது யாரோ அந்த காலத்து அரசியல்வாதின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த நெல்சன் மாணிக்கம் என்பவர் அச்சு கோர்க்கிற அந்த அச்சு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, மெட்டல் லெட்டர்ஸ், அந்த லெட்டர்ஸை தயார் பண்ணுற தொழில் செய்கிற ஒரு நபர் தான் வந்து நெல்சன் மாணிக்கம் அவர்கள். அந்த பகுதியில் அவர் தொழிற்சாலையே வச்சுருந்தார். அதனால் அவர் பெயராலேயே அந்த சாலை அழைக்கப்படுது அப்படின்ற கருத்து. அதில் முக்கியமாக அச்சு கோர்க்கிறத பற்றி சொல்லும்போது வண்ண நிலவன் அவர்களோட எஸ்தர் சிறுகதையை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எவ்வளோ ரொம்ப ஃபெமிலியரான சிறுகதை என்று. அந்த சிறுகதை முதல் முதல்ல அச்சுக்கு வரும்போது இவர் அந்த சிறுகதையை அச்சு கோர்த்துருக்காரு. அந்த பெருமை எனக்கு இருக்குன்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வகையில் அவரோட அனுபவங்களை அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காரு. தயவு செஞ்சு இந்த பால்வழி அப்படின்ற தொடரை நீங்கள்லாம் படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது, நான் சில படித்த புத்தகங்கள் எனக்குள்ளே ஏற்படுத்தின தாக்கங்களை சொல்லணும்னா, நான் வந்து காவேரி கரையில் பிறந்தவன். அந்த வகையில் நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு சொல்லி தி ஜானகிராமன் அவர்களோட ஒரு நூல் இருக்குது. அடடா, அற்புதமான ஒரு பயண இலக்கியம். ஒரு பயண இலக்கியத்தோட ஒரு முன்னோடி தமிழில் அப்படின்னு சொன்னோம்னா அந்த நூலை எல்லாரும் குறிப்பிடுறாங்க, நான் குறிப்பிடலை. அதனால் அந்த நூலை வாங்கி படிக்கும்போது அப்படியே அவர் எவ்வளோ பெரிய ஜாம்பவான் எழுத்துலகத்தில் தி ஜானகிராமன், அதை கூட வந்து சிட்டி அப்படின்றவரோட சேர்ந்து அந்த எழுதியிருப்பார். அவருடைய காவிரி பயணம் பார்த்தீங்கன்னா, அங்கே முதன் முதலாக காவிரி எங்கே உற்பத்தி ஆகுதோ அங்கே ஆரம்பித்து காவிரியோட தென்கரையிலேயே நடந்து போய் பயணப்பட்டு அங்கே இருக்கிற அனைத்து துறைகளையும் ஊர்களையும் அந்த ஊரில் பிரபலமானவங்களையும் பற்றி சிறப்பாக குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த காவிரி கரை நம்ம தஞ்சாவூர் அந்த கரையை போய் கடந்ததுக்கப்புறம் அங்கேருந்து திரும்ப வர்ற பகுதியை பற்றி வர்ணிக்கும் போது சொல்கிறாரு, தஞ்சாவூர்லேருந்து கோவலனும் கண்ணகியும் நடந்து வந்த பாதையை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. தயவு செஞ்சு பயண இலக்கியத்தில் அனுபவம் உள்ளவங்க இப்போ வந்துட்டு லடாக் வரையிலும் பைக்கில் போகிறாங்க, எதுக்கு போகிறாங்கன்னு தெரியாது, ஏன் போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்க பயணப்பட்டிருக்காங்க. அந்த பயணத்தை நீங்கள் படித்து பாருங்கள், அருமையாக இருக்கும். இது என்னுடைய ரெக்கமெண்டேஷன். தென் இப்போது இளைஞர்கள் இருக்கீங்க, என்ன இவர் பழைய ஆள் போல இருக்குது, பழைய கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. இப்போது சயின்ஸ் ஃபிக்ஷன் வேணுமா தமிழில்? போன முந்தின வருஷம் ஒரு நூல் வந்திருக்கு, கபிலன் வைரமுத்து எழுதிய ஆகோள். ஆகோள் சிறப்பான தமிழ் வார்த்தை அது. ஆகோள்ன்ற ஒரு புனைவு, சயின்ஸ் ஃபிக்ஷன், அறிவியல் புனைவு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அதை படிங்க. ஒவ்வொரு பேஜையும் புரட்டும் போது அடுத்த பேஜ் என்ன அப்படின்னு நமக்கு ஒரு ஆர்வம் வரும். அதில் என்ன விஷயம்னா, டைம் மிஷின் சொல்கிறோம் இல்லையா, நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் நிறைய தமிழ் படங்கள் ஆங்கில படங்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா, டைம் மிஷினை வச்சு ஒரு எழுதப்பட்டிருக்க ஒரு சிறப்பான தமிழ் நாவல். அவர் பழைய வரலாறையும் இன்றைய நடப்பு நிகழ்வையும் ஒரு மிக்ஸ் பண்ணுறாரு. அதில் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாவல். எனக்கு தெரிஞ்சு அறிவியல் புனைவு நாவல்களில் நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய நாவல்.
ராமநாதபுரம் மாவட்டம் பெருமாநல்லூர் பக்கத்தில் ஒரு வரலாறு பிரிட்டிஷ் காலத்தில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு. அந்த கைரேகை சட்டத்தை எதிர்த்து ஒரு 17 நபர்கள் சுட்டு கொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த கைரேகை சட்டத்தை நடத்தப்பட்ட நிகழ்வையும் இப்போ ஒரு ஆக்சுவலாக சொல்லப்போனால் இப்போ 2025 சொல்லலை அவர், இன்னும் 2040 இருக்கிற மாதிரியான ஒரு கற்பனையில் அந்த நாவலை படைச்சிருக்காரு. அப்போ வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு எண் வழங்கப்பட்டு அந்த எண்ணால் தான் அவன் அழைக்கப்படணும். அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிற ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையிலிருந்து அந்த 1890 சமயங்கள் நடந்த பெருமாநல்லூர் கலவரத்தையும் கனெக்ட் பண்ணுற விதம் பார்த்தீங்கன்னா சிறப்பான படைப்பு. தயவு செஞ்சு இளைஞர்கள் அதை படிங்க, படித்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்தது எனக்கு முன்னால் பேசிய கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்கள் அவர் ஒரு பாடலை சொல்லிட்டு அதில் திருநீலகண்டரை பற்றி சொன்னாங்க. திருநீலகண்டரை பற்றி ஒரு சின்ன கதை தான் இருக்குது, நான் சொல்லிடுறேன். திருநீலகண்டர் பற்றி நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். திருநீலகண்டர் பெரிய புராணத்தில் சேக்கிழார் சொல்கிற 63 நாயன்மார்களில் ஒருத்தர். சிதம்பரத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிதம்பரத்தில் அவரோட மனைவியோட வாழ்ந்துக்கிட்டு வர்றாரு. அவர் வந்து மண்பாண்டம் செய்யும் தொழிலாளராக இருக்கார். சிவனடியார்களுக்கு திருவோடு மற்றும் அவங்க வீட்டுக்கு தேவையான அதை வந்து இலவசமாக செஞ்சு கொடுக்கறது அவரோட பணி. அப்படி இருக்கும்போது இவர் சிறந்த சிவபக்தி கொண்டவர். ஆனால் என்ன பண்ணிடுறாரு, மனைவியோட நல்ல நட்பு இருந்த போதும் தாம்பத்திய வாழ்க்கை இருந்த போதும் பரத்தையர்பால் நாட்டம் கொண்டு அங்கே போயிடுறாரு. இப்போ அதை வந்து சுட்டி காட்டி அவரை தவற சுட்டி காட்டணுன்றதுக்காக பெரிய புராணத்தில் சேக்கிழார் சொல்கிறார், இறைவன் ஒரு சிவனடியாராக வேடம் பூண்டு இருக்க, பெரிய புராணத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன். சிவனடியார் வேடம் பூண்டு வராரு. வந்து தன்னுடைய ஒரு மண் பிச்சை பாத்திரம், அந்த பிச்சை பாத்திரத்தை கொடுத்து இந்த பாத்திரத்தை பத்திரமா வச்சிரு, நான் போய் சிவப்பணிகளை செஞ்சுட்டு வரேன்ட்டு அவர் போகிறாரு. போய் அவர் குளிச்சுட்டு பசியாறிட்டு திரும்பி வரும்போது அவர் வேணும்னே அவர் நாடகம் நடத்த தானே வந்திருக்காரு இல்லையா, அதனால என்ன பண்ணுறாரு, ஒரு அந்த இவர் கொடுத்த பிச்சை பாத்திரத்தை மறைய செஞ்சிடறாரு. இவர் திரும்ப வந்து சிவனடியார் திருநீலகண்ட நாயனார்கிட்ட கேட்குறாரு, பிச்சை பாத்திரம் கொடுன்னு கேட்கும்போது அவருக்கு ஒரே உள்ளே போய் பார்த்தா காணோம். மனைவிட்ட கேட்டால் தெரியலை. என்ன பண்ணுவார், சிவனடியாராச்சே, ஏதாவது சாபம் விட்டா என்ன பண்ணுறது, நம்ம வந்து சிவனடியாருக்கு சேவை செய்யதான் இருக்கோம் அப்படின்ட்டு மனக்கலக்கத்தில் என்ன சொல்கிறாரு, இவர் ஒரு மண்பாண்டம் அதே மாதிரி நினைவகத்தில் இருக்க மாதிரி ஒரு பாண்டம் செஞ்சு அவருக்கு கொடுக்குறாரு. இவருக்கு கோபம் வந்துடுது, எனக்கு என்னோட பாத்திரம் தான் வேணும், வேற யாரும் தான் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. மனம் கலங்கி போன இவர் இல்லை பாத்திரம் காணாமல் தான் போச்சு அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அந்த சிவனடியார். இந்த சமயத்தில் நடுவில் விட்டு போன ஒன்று சொல்கிறேன். இந்த பரத்தையர்பால் இவர் நாடி திருநீலகண்டர் போனதை அறிந்து கொண்ட அவருடைய மனைவி ரத்னமாலை என்ன பண்ணிடுறாங்கன்னா, நீங்கள் இனிமே என்னைய தீண்டக்கூடாது, தீண்டுவாராயின் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னா என்னன்னா, நீ அதாவது பரத்தையர்பால் நீ போய் ஒரு பொண்ணை தொட்ட, நீ வந்து மறுபடியும் என்னை தொடாத, நீ தொட்டேன்னா நான் வந்து விஷம் மருந்தி நான் இறந்துருவேன்றது அர்த்தம். இதை சொன்னவொடனே அவங்க வந்து அப்பையிலேருந்து அவர்களுக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கையில் பேசாமல் தொடாமல் அவங்க வாழ்ந்துட்டு வர்றாங்க. இதையும் அந்த சிவ லீலையால் அதை மாற்றணும்னு சிவனடியார் என்ன பண்ணுறாரு, இப்போ பாத்திரம் மண் பாண்டம் காணாமல் போச்சு இல்லையா, அதனால உடனடியாக அந்த ஊர் பொது நீதிமன்றத்தின் முன்னால் நீ வந்து அங்கே வந்து சாட்சி சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஊரில் நடுவர்கள் பெரியோர் மன்றத்தில் அழைக்கப்படுறாங்க. அங்கே போய் இவர் நான் அவரோட பாண்டத்தை வாங்கினேன், ஆனால் வீட்டில் வச்சுருந்தேன், அது காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதை யார் நம்புவாங்க, நம்ப மாட்டோம் நாங்கள் அப்படின்னா. சரி, அப்போ வந்து அவர் மனைவியோட நீரில் குளத்தில் மூழ்கி சத்தியம் பண்ண செய்யுங்க, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிவனடியார் சொல்கிறார். இவருக்கு ஒரே பதட்டம் வந்துருச்சு. யாருக்கும் தெரியாது இவங்க மனைவிக்கும் இவருக்கும் சண்டை வந்தது. இது அது இல்லாமல் இவர் பரத்தையர் போனதும் அதனால் அவங்க மனைவிக்கு கோபிச்சுக்கிட்டு சண்டை வந்ததும் யாருக்கும் சொல்லாமல் இருக்கார். இப்போது அவர் மனைவியை தொட முடியாது, தொட்டால் அவங்க வந்து விஷமருந்தி இறந்துறதா சொல்லுவாங்க. இந்த விஷயத்த அவர் சொல்கிறார் சபை முன்னால் சொல்லி, நான் வந்து இந்த மாதிரி என் மனைவியை தொட முடியாது, நான் என்ன பண்ணட்டும்னு கேட்கும்போது இதையும் யாரும் நம்ப தயாராக இல்லை. என்னடா இது ஒரே வம்பா போச்சு, சரி ஒன்றே ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 அடி நீளமுடைய ஒரு குச்சியை எடுத்து இதை ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் வந்து குளத்தில் மூழ்கி எழுந்தால் போதுமான்னு கேட்குறாங்க. சபையினர் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிதம்பரத்தில் இருக்க அந்த குளத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா படி இறங்கி அந்த குளத்தில் மூழ்கி எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கும் போது அவங்க இளமை திரும்பி அவங்க சிவனோட அருளால் அவங்க இளமை திரும்பி அவங்க திரும்பிடுறாங்க. இதுதான் கதை, திருநீலகண்டருடைய தீண்டுவாராயின் நீலகண்டம்னு சொல்கிற கதை இதுதான். அதனால் இதுவும் எங்கடினா பெரிய புராணம் குறித்த ஒரு நூல்களில் தான் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதை இன்னும் இப்போதைக்கு ஒரு இளைஞர்களுக்கு மத்தியில் இன்னொரு நூலை வேணால் நான் சொல்கிறேன். கவிஞரா வெண்ணிலா அப்படின்றவங்க எழுதி ஆனந்த விகடனில் நிறைய வாரங்கள் தொடர்கதையாக வந்த ஒரு சிறப்பான ஒரு நாவல் பார்த்திங்கன்னா நீர் அதிகாரம். அது நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். இப்போதைக்கு ஒரு வரலாறுல நம்ம இப்போ இருக்கிற டெக்னாலஜியில், இப்போ இருக்கிற பண வசதியில், ஆள் பலத்தில் ஒரு அணையை கட்டுறது எவ்வளவு எளிமையானது, இப்போ சூழ்நிலையிலேயே எவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைன்றது தெரியும். ஆனால் 150 ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய மலைகள், யாரும் நுழைய முடியாத மலைகளுக்கு நடுவில் கொண்டு போய் ரெண்டு அரசாங்கங்களுக்கு நடுவில், அப்போது கேரளா, இப்போ தற்போதைய கேரளாவான அப்போதைய திருவிதாங்கூர் சமஸ்தானம், திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு சொந்தமான அந்த ஒரு பகுதியில் ஒரு அணையை கட்டுறன்னு முடிவு செஞ்சு அதுக்கு என்னென்ன பாடுபட்டாங்க, எவ்வளவு பணம் பொருள் செலவழிச்சாங்க, எவ்வளவு பேர் தன் உயிரை கொடுத்தாங்க, அப்போ நடந்த கொள்ளை நோய்களில் எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்ற வரலாறை ஒரு ஓவியம் போல பதிவு செஞ்சுருக்காங்க கவிஞர் ஆ. வெண்ணிலா அவர்கள். அந்த நீர் அதிகாரம் கதையை நீங்கள் படிச்சீங்கன்னா, நாவலை படிச்சீங்கன்னா, இப்போ தேனி மாவட்டம், இந்த போடி, கம்பம், நாங்கள் இப்போ சமீபத்தில்